இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூன் 22ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி மாலை 5:38 வரை, அடுத்து கிருத்திகை. திதி தேய்பிறை துவாதசி நள்ளிரவு 1:22 வரை, அடுத்து திரையோதசி. யோகம் சுகர்மம் மதியம் 4:57 வரை, அடுத்து திருதி. கரணம் கௌளவம் மதியம் 2:56 வரை, அடுத்து சைதுளை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30. சுப நேரங்கள் 7:30லேருந்து 8:30, 10:45லேருந்து 11:45, 2:30லேருந்து 3:30லேருந்து 4:30. சந்திராஷ்டமம் இரவு 11:03 வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனமாக இருங்கள், நிதானத்துடன் இருங்கள். இன்று சூரிய பகவானை வணங்குவது மிகுந்த பலன்களை தந்துள்ளக்கூடியது.